கன்னி சனி, புதன் நன்மைகளை வழங்குவர். தர்ப்பாரண்யேசுவரரை வழிபட வேண்டுதல் நிறைவேறும். உத்திரம் 2, 3, 4. சனி பகவனால் உங்கள் நிலை உயரும். உடல்நிலை சீராகும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். செவ்வாய் அன்று செயலில் பொறுமை தேவை. அஸ்தம் ராகு, சுக்கிரனால் மனம் சஞ்சலப்படும். ஒரு சிலர் தவறான வழியில் சென்று சங்கடங்களுக்கு ஆளாகுவர். இருந்தாலும் சனி பகவான் உங்களை பாதுகாப்பார். எதிர்பார்த்த வரவு வரும். எதிர்ப்பு விலகும். தொழிலில் ஏற்பட்ட சிக்கல் முடிவிற்கு வரும். புதன் அன்று அனைத்திலும் பொறுமை தேவை. சித்திரை 1, 2. சனி சஞ்சார நிலையுடன் வாரத்தின் பிற்பகுதியில் புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் செயல் வெற்றியாகும். வேலைகளில் நிதானம் இருக்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். வழக்கு முடிவிற்கு வரும். வரவேண்டிய பணம் வரும். புதன், வியாழன் அன்று எச்சரிக்கையாக செயல்படவும்.